பரிசு தொகையை பெறுவதற்கு நாயகனா
ஐயன் வளர்த்த காளை.
சீக்கிரம் சக்கரை டயரை போட்டு கொடுப்பா. கணேசி சக்கரை கம்பி டயரை போட்டு கொடு. தம்பி இந்த டீம் வந்து அரியக்குடி வந்து பணியன் சாமியை கும்பிட்டு பணியனை வாங்கிட்டு போயிருங்க.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்காக இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்து அரும்பாடுபட்டு நடத்தி கொண்டிருக்கின்றன இளம் தலைமுறை விளையாட்டு வீரர் அணி டி அஜய் பாண்டியார் அவர்களும் மாவட்ட அவைத்தலைவர் ஏ வி நாகராஜன் அவர்களையும் காரைக்குடி நகர செயலாளர் மெய்யப்பன் அவர்களையும்
ஆமா கௌரிப்பட்டி சந்தனகர துணையோடு சந்தி வீரர்கள் சார்பாக கான்பா நகர் புருஷை காலை.
ஓகே ஓகே நயம் சார். நான் தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கௌரிப்பட்டி சந்தன குருபர் துணையோடு
பதினோராவது சுற்றிலே ராஜ கம்பீரத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரர்கள் சார்பாக கான்பா நகர் புருஸ்லி காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அன்பு தம்பிகள் மதன் நினைவு அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை காரி காலைக்கு பெருமை சேர்க்கிறதா, கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்க்கிறதா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஊர்புறத்தான்பட்டி முருகானந்த சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மறந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட இதற்கு அடுத்த நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாளூர் நாடு தமராக்கி புள்ளிக்கரை ஐயனார் துணையோடு ரித்திக் தேவன் கருப்பன் காலை. அந்த காலை எதிர்கொள்வது வண்டவாசி உடையநாச்சி அவர்கள் வீரர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக எக்ஸ் சேர்மன் சிதம்பரம் சார்பாக புதுக்கோட்டை ஆவுடையார் ஆவுடையார் துணையோடு நிறைமங்கலம் ஏ ஆர் கே சந்திர ராஜேஷ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை கட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையை சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அனைத்து வீரர்கள் அறிவிச்ச வீரர்கள் உள்ள வந்துருங்களே. அப்படி இல்லைன்னா டீம் ஆல்ரெடி ரெண்டு டீம் எக்ஸ்ட்ரா இருக்கா ஒரு ரவுண்டு போட்டுட்டுருவோம். சீட்டி அடிகள் மாட்டின் உரிமையாளர் தங்களது காலைகளை வாடிவாசலுக்கு அருகாமையில் கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்கப்படுகின்றார்கள். சீட்டி அடிக்குங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களுக்கு ஊக்கம் மறந்து ஆக்கம் கூட்டம் அள்ளி தந்திட வெற்றி பரிசனை நிலை நாட்டிட. மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுடைய வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களுக்கு ஊக்கம் மறந்து ஆக்கமும் கூட்டமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசனை நிலை நாட்டிட. மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வடமஞ்சு வருட நிகழ்ச்சியிலே வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து வர்ணனையாளரும் பாகை பால்கோட்டை நாடு கண்டெடுத்த சிங்கம் வடமாடு புகழ் மற்றும் திரைப்பட புகழ் டி நெற்குவப்பட்டி மகேந்திர பூபதி அவர்களுடைய வளர்ப்பு தம்பிகள் என்பதனை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அதிக கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை வீரர்கள் ஊக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம் வல்லு தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட. மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்கள் ஊக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட. காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? அனைத்து பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் தங்களது வீரர்கள் தயார்படுத்திக் கொண்டு உள்ள வந்துருங்கனே. வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் கொஞ்சம் உள்ள வந்துருங்க. அண்ணே அளவு வேண்டி அண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஊர் குளத்தான்பட்டி முருகானந்தம் சார்பாக இருநூத்தி ரெண்டு சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ள ஆட்சி, மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா, மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா, அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணந்தது. திருப்பத்தூர் மாநகரிலே காலையும் துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காலையா, துடித்தான ஒன்பது கல்லூரி நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. இதற்கடுத்து சென்ற நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாலு நாடு தமராக்கி புலிக்கர ஐயனார் துணையோடு ரித்திக் தேவர் கர்மன் காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வந்தவாசி மூத்த வீரர் கான்மார் நகர் கார்த்திக் சார்பாக அன்பு கான்மார் நகர் அன்பு தம்பிகள் வந்தவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள். அதற்கடுத்து சென்ற பதிமூணாவது சுற்று நிகழ்ச்சியாக எக்ஸ் சேர்மன் சிதம்பரம் சார்பாக புதுக்கோட்டை ஆவுடையார்
தானிப்பட்டி எக்ஸ் சேர்மன் சிதம்பரம் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் துணையோடு நிறைமங்கலம் ஏஆர்கே பிள்ளையார்பட்டி வேட்டை காளியம்மன் குழு வீரர் கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள்.
அதற்கடுத்து சுற்று நிகழ்ச்சியாக இதற்கடுத்து சுற்று நிகழ்ச்சியாக திருமலை மல்லிகை கருப்பர் துணையோடு செல்வ மணிகண்டன் அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள். பதினைந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக எம் ஆர் சி இளங்கோவன் சார்பாக ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணையோடு ராஜகுமார் கருப்பு குதிரை காலை. லோகேஷ் நினைவாக தெற்கு ஒய்வேந்தி அம்மன் துணையோடு சிவன் பை பாய்ஸ். அதற்கடுத்து இறுதி சுற்று நிகழ்ச்சியாக பிள்ளையார்பட்டி நாகராஜன் அன்பு சூரி காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருப்பத்தூர் அச்சி கண்டு குழு வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்கள். பான்மா நகர் இப்ரான் ரஹ்மான் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் குடிமரா குடிமராமரத்த கதாநாயகன் ஐயா புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு
அனைத்து அனைத்து சுற்று அறிவிக்கிறோம். மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் தங்களது தங்களது வீரர்களையும் மாட்டின் உரிமையாளர்கள் ஆயப்படுத்திக் கொள்ள வேண்டும். பதினாறு பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக தெற்கு இளையத்தங்குடி ஆர்வம் செல்வம் செல்வம் சார்பாக நாலூர் நாடு தமராக்கி புள்ளிக்கரை ஐயனார் துணையோடு ரித்திக் தேவர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி மூத்த வீரர் கான்பார் நகர் கார்த்திக் அன்பு தம்பிகள் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு. பதிமூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக எக்ஸ் சேர்மன் சிதம்பரம் சார்பாக புதுக்கோட்டை ஆவுடையார் துணையோடு நிறைமங்கலம் ஏஆர் கே சுந்தர ராஜேஷ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்கு பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள். பதினான்காவது சுற்று நிகழ்ச்சியாக திருமலை மணிகருப்பர் துணையோடு செல்வ மணிகண்டம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சோழ தங்கம் நினைவு குழு. பதினைந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக எம்ஆர்சி இளங்கோவன் சார்பாக ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணையோடு ராஜகுமார் கருப்பு குதிரை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக யோகேஷ் நினைவாக தெக்கூர் ஒளிவேங்கி அம்மன் துணையோடு சிவன் பாய்ஸ். இறுதி சுற்று நிகழ்ச்சியாக பிள்ளையார் பட்டி நாகராஜ் அன்பு அவர் அன்பு சூரி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருப்பத்தூர் அச்சக்கட்டு ஐயனார் குழு வீரர்கள். பதினாறு சுற்று அறிவிச்சாச்சு. அனைத்து மாட்டின் உரிமையாளர்கள் வாடிவாசலுக்கு வந்திருக்க மாடுபிடி வீரர்கள் உள்ள வந்திருக்கேன். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கல்லூரி மாணவர் வளர்ந்த காலையா, கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளர்களையும் மாடுபிடி வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
கௌரிப்பட்டி சந்தன கருப்பர்கள் சண்டி வீரர்கள் சார்பாக கான்மா நகர் பூஸ்ரீ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்து தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி A M K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, ஆறு களமெல்லாம் வீரர்களின் போற்றையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் ரத்தம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காட்டில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வண்ண கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா.
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். எங்களது அழைப்பினை ஏற்று விழாக்குழு ஒத்துழைப்பு வழங்கிய வடமாடு புகழ் வண்டவாசி உதவிநாச்சி அம்மன் குழு வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடே சுற்று அறிவிச்சோனே ஆறு டீம் வர சொன்னா இந்த வரைக்கும் யாருமே வரல. எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய வண்டவாசி குழு வீரர்களுக்கும் அணி தலைவர் அன்பு அண்ணன் புது மாப்பிள்ளை அழகு பாண்டி அவர்களுக்கும் விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நேரங்கள் அவர் கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்கு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அரசு தோணி சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி நண்பர்களா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஆறு குணமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
அண்ணே தமராக்கி ரித்திக் தேவர் ஒன்னொரு வருகிறது. தமராக்கி ரித்திக் தேவர் அவரது காலை.
அன்னைக்கு பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் ஒரு ரவுண்டு போடல போடலன்னு கேட்டீங்க. ரவுண்டு போட்டாச்சு, கொஞ்சம் உள்ள வாங்கனே. வரலான்னா ரெண்டு டீம் எக்ஸ்ட்ரா இருக்கா ரவுண்டு போட்டு விட்டுறோம். உங்களுக்கு ஈஸி அளவுக்கு
மாடு எந்த மாடு வருதோ அந்த மாடுக்கு எந்த மாடு இருக்கா எந்த வீரர்கள் இருக்காரோ ரெண்டு டீமா போட்டு விளையாட சொல்லிட்டாங்கண்ணே. பங்கு எடுக்க முடிவாயிருச்சுனே. மழை வர மாடுக்கு கொஞ்சம் விரைவில் வந்துருங்க. பிள்ளையார் பட்டி கோட்டை காளியம்மன் குழு.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
அண்ணே பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் உள்ள வந்துருங்க. சோழப்பட்டி தங்கம் நினைவு உள்ள வந்துருங்க. யோகேஷ் நினைவாக தெற்கு ஒளி வைத்தி அம்மன் துணையோடு சிவன் பாய்ஸ் உள்ள வந்துருங்க. திருப்பத்தூர் அஞ்சு கட்ட ஐயனார் குழு ஆறு டீம் உள்ள வந்துருங்க, அஞ்சு டீம் உள்ள வந்துருங்க.
மாடு எல்லாம் வரிசையில போட்டு நின்னுக்கங்க. மாடு வரிசையில வந்துருக்காங்கண்ணே.
சீட்டி அடியுங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா ஆட்சி,
அதிக வேலையிலே மனமகிழும் மாட்டா.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வடமாடு புகழ் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரர் குழு சார்பாக
காண்பார் நகர் புரூஸ்லி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய திருவோம் என ஒரே நோக்கத்தோடு அன்பை தம்பி மதன் நினைவாக அரியக்குடி A M K நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த மாட்டிற்கு மேல சிறப்பு பரிசாக M C Sekar Thirukulathanpatti M C Sekar சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஊர்குளத்தான்பட்டி முருகானந்தம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக தமராக்கி புலிக்கர் ஐயனார் துணையோடு
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்து நிமிடம்.
அண்ணே ரித்திக் கருப்பன் காலை கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்கண்ணே. தமராக்கி மாடு இப்ப போல அப்ப போல கேட்டு இருந்தீங்க, கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே. வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காலையா?
வீரர்களா?
அண்ணே வாழ்ல ஒரு ஆளு, அண்ணே வாழ்ல ஒரு ஆளு, அண்ணே வாடு வாடு அண்ணே வாடு, அண்ணே வாடு ஒரு ஆளு, அண்ணே வாடு ஒரு ஆளு.
சீட்டில் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிற காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, அற்புத மேனியா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
இதுக்கு மேல முடிச்சா மாடு வெட்டி சொல்ற பார்த்துக்கோங்க. கடைசி நான்கு நிமிடம். லாஸ்ட் கடைசி நான்கு நிமிடம்.
அண்ணே ஒரு ஆள் வால் பிடிச்சிட்டு ஒரு நாளா பிடிச்சுக்கோங்கண்ணே.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
சப்சுடா ஒதுங்க. சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துக. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
அண்ணே முன்னாடி விரட்டி வரும்போது முன்னாடி வேணுமே இருந்துடக்கூடாதுனே.
ஏய் நிப்பாட்டியா, அவனை போக சொல்லி ஆஸ்பத்திரி போக சொல்லியா, அதான் டீமுக்கு போக சொல்லு.
சீட்டில் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது அண்ணே சப்ஜெக்ட் இறங்கிட்டாப்ல.
அண்ணே சப்ஜெக்ட் இறங்கிட்டானே தம்பி, சப்ஜெக்ட்ல இறங்கிட்டா.
இறங்கிட்டாப்ல நீ தம்பி.
சீட்டில் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துக. காலையும் சிறந்த காலை.
ஏய் கடைசி நேரத்துல ஏதாவது காயம் பட்டா முதல்ல அதை பாரு, சும்மா வர்ணனை பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது.
சீட்டில் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துக. காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம். சீக்கிரம் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, அட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா, காளையா? மாட விட்டுருங்க.
மாட விட்டுங்க சேப்பாருங்க. நடந்து முடிந்த சுற்றில் அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி AMK நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.